அன்புக்குரிய சகோதரிகளே, இந்த ஆறாம் நாள் நவநாளுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த ஆறாம் நாளில் நமது சபையின் ஆன்மீகத்தில் இன்று நாம் சிந்திப்பதற்கும் கலந்துரையாடுவதற்கும் எடுத்துக்கொண்ட தலைப்பு பிறரன்பு பணியில் ஈடுபாடு. பிறரன்பு பணிதான் கிறிஸ்துவத்தின் மைய அடையாளம். பிறரன்பு பணி என்பதை எடுத்துவிட்டால் கிறிஸ்துவத்திற்கு தனித்துவமான ஒன்று இல்லை. கிறிஸ்தவர்கள் என்று சொன்னாலே அங்கு ஏதாவது ஒரு பிறரன்பு பணி நடக்கும் என்பது உலகம் அனைத்திற்கும் தெரிந்த ஒன்று. இதில் அடைக்கல அன்னை சபைக்கு இன்னும் ஆழமாக நம் தனிவரம் ஏழைகள் அனாதைகளாக இருப்பதனால் பிறரன்பு பணி என்பது அதனுடைய ஒரு உயிர் மூச்சாக இருக்க வேண்டும். இயேசு இந்த பிறரன்பு பணியை சொல்லுகின்ற போது நம்ம எல்லாம் நல்ல சமாரியர்களாக இருக்க வேண்டும் என்றுதான் சொல்லுகிறார். இயேசுனுடைய உவமைகளில் மிக முக்கியமாக உலகம் முழுவதும் போற்றப்படுகின்ற ஒரு உவமை இந்த நல்ல சமாரித்தன் உவமை. நல்ல சமாரித்தர்களாக நீங்கள் இருக்க வேண்டும் என்பதுதான் இயேசுவினுடைய படிப்படை. இந்த நல்ல சமாரித்தர்களாக இருப்பதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலில் நம் மனங்கள் பக்குவப்பட வேண்டும். அங்கே இயேசு ரெண்டு பேரை குறிப்பிடுறார், அந்த குரு, லேவியர். இவர்கள் அடிபட்டு கிடக்கிற தன் சகோதரனை கண்டும் காணாமல் அவர்கள் பாட்டுக்கு போறாங்க. இதுக்கு என்ன காரணம்? அவர்களுடைய மனதில் இந்த பிறர் அன்பு குடிகொள்ளவில்லை. என் சகோதரனுக்கு உதவுவதுதான் என் வாழ்க்கையினுடைய முக்கியமான பணி என்பது அவர்களுடைய மனதுல அதுல இல்லை. அவர்கள் கடவுளை தொழ வேண்டும் என்றார்கள். பூஜை செய்வது அவர்களுக்கு முக்கியமாக இருந்தது. பிரார்த்தனை செய்வதற்கு அவர்களுக்கு முன்னுரிமையாக இருந்தது. பிரார்த்தனை செய்வதில் கொஞ்சம் நேரம் குறைந்து விட்டால் அது ஏதோ நடக்கப் போவது போன்ற ஒரு மாயைக்குள் அவர்கள் சிக்கியிருந்தார்கள். அதனாலதான் அந்த மாயையை நோக்கி வழி நடக்கிறார்கள். அவர்களை பொறுத்தமட்டில் அவர்கள் செய்வது சரி.
ஆனால் இந்த சமாரித்தன் அவனுக்கு எந்த விதமான படிப்பினைகளும் இல்லை. இப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும், கடவுளை தொடணும் என்று கூட அவன் அறிந்திருந்தானா என்று தெரியவில்லை. அவன் இயல்பாக இருந்தான். இயல்பாக இருந்ததனால் அவனுடைய மனதில் தன் சகோதரனை பற்றிய இரக்கம் குடிகொண்டிருக்கிறது. பார்க்கிறான். பார்த்தவுடனே அவனுடைய மனதில் இங்கே ஒருவன் துயருற்று கிடக்கிறான், இவனை இப்படியே நான் விட்டு விட்டு சென்று விட்டால் இவன் உயிர் பிழைக்க இயலாது. அந்த சமாரித்தனும் கூட ஏதாவது ஒரு அலுவலுக்காகத்தான் அவன் எதில் செல்கிறான், குதிரையில் செல்கிறான், வேகமாக செல்கிறான். சமாரித்தனை பொறுத்தமட்டில் தான் செல்ல வேண்டிய வேலையை விட அவனுக்கு இந்த சமாரித்தன் முக்கியமாக இருந்தான். குருவுக்கு லேவியருக்கு அப்படி இல்லை, அவங்க வேலை ரொம்ப பெருசா இருந்துச்சு. பல சமயங்களில் நாமும் இப்படித்தான் நடந்து கொள்வோம். நமது வேலைகள் தான் மிக பிரமாதமான வேலைகள் என்பது போலவும், நமது வேலைகள் தான் இந்த மானுடத்துக்கே முக்கியமானது என்பது போலவும் நடந்து கொள்வோம். அங்கே இரக்கப்படுவதற்கும் கரிசனை கொள்வதற்கும் நமக்கு நேரம் இருக்காது. அது மட்டுமல்ல, அந்த சமாரியன் என்ன பண்ணுகிறான் என்று சொன்னால், அவன் பொறுப்படுத்திக் கொள்ளுகிறான். இந்த அடிபட்டு கிடக்கிறவனுக்கு அவன் பொறுப்படுத்திக் கொள்ளுகிறான். யாரும் சொல்லல இவனுக்கு பொறுப்படுத்திக் கொள் என்று. தானாக மனமும் வந்து வந்து அவனை பொறுப்படுத்திக் கொண்டு காயத்தை கட்டுகிறான். அவனை தூக்கி தன்னுடைய குதிரையில் ஏற்றி கொண்டு சென்று ஒரு பாதுகாப்பான இடத்தில் வைக்கிறான். கொஞ்ச நேரம் உதவி செஞ்சது கூட மட்டுமல்ல, அவனை முற்றிலுமாக பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே அந்த சத்திரத்தில் கொண்டு வந்து அவனை விடுகிறான். மீண்டும் அவனுக்கு உதவி தேவைப்பட்டால் நான் உதவுகிறேன் என்று சொல்லுகிறான். எவ்வளவு அருமையான ஒரு பிறரன்பு என்று பாருங்கள். ஆக அன்பு என்பது, பிறரன்பு என்பது எதையும் எதிர்பார்க்காதது. அவன் இந்த மனுஷன் நல்லான பிறகு அவன் செஞ்ச இந்த சேவைக்கெல்லாம் உரிய பணத்தை கொடுப்பானா தெரியாது, அதை பற்றி அவனுக்கு கவலை இல்லை. அன்பு என்பது எந்த இதையும் எதிர்பார்க்காதது. இவன் தன் இனமா குலமா அல்லது வேறு வேறு யாரா அதுவும் இவனுக்கு தெரியாது. அடிபட்டு குற்றுயிராய் கிடக்கிற மனிதனை மட்டும்தான் இவன் பார்த்தான். இவன் என் சகோதரன் என்ற உணர்வு அவனுக்கு ஏற்பட்டது. அவன் யாராக இருந்தாலும், மதமில்லை அவனுக்கு, குலமில்லை, இனமில்லை, எது இல்லை, எல்லாவற்றையும் கடந்து அந்த சமாரித்தன் அவனை சகோதரனாக பார்த்தான்.
இப்படிப்பட்ட அடிப்படையான மனநிலைதான் இந்த பிறரன்பு பணிக்கு மிக மிக அவசியமானது. இத்தகைய மனநிலை நமக்கு இருக்கிறதா என்று நாம் சோதித்து பார்க்க வேண்டும். யாருக்கு உதவி செய்கிறோம்? வேண்டியவர்களுக்கா? அல்லது யாருக்கு உதவி செய்கிறோம்? தெரிந்தவர்களுக்கா? சொந்தக்காரர்களுக்கா? அல்லது திருப்பி நமக்கு கொடுப்பார்கள் என்ற எதிர்பார்ப்பில் செய்கிறோமா? இவைகளெல்லாம் ஒருபோதும் கொடுத்தல் ஆகாது, இதையெல்லாம் ஒருபொழுதும் பிறர் அன்பா ஆகாது என்பதை நாம் புரிந்து வைத்திருக்கிறோமா? ஆக அன்புக்குரியவர்களை, யார் தேவையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு உதவி பண்ணுவது, அவர்களுக்கு உதவி செய்வது, அதுதான் மிக மிக முக்கியமான ஒன்று. இந்த உதவி செய்வதில் அல்லது இந்த கொடுப்பதில் நாம் கர்ணனை கொடையாளி என்று சொல்லுகிறோம் இல்லையா? அப்போ கிருஷ்ணன் போய் அர்ச்சுனன் கேட்டான், கிருஷ்ணா என்ன இது, எல்லோரும் கர்ணனைத்தான் கொடையாளி கொடையாளி என்று சொல்லுகிறார்கள், ஏன் மற்றவர்களெல்லாம் கொடை கொடுப்பது இல்லையா? மற்ற எல்லாரும் தான் கொடை கொடுக்கிறோம், ஆனால் ஏன் கர்ணனை மட்டும் கொடையாளி என்கிறார்கள் என்று கேட்டான். உடனே அர்ச்சுனன் சொன்னான், கிருஷ்ணன் சொன்னான், அர்ச்சுனா இங்கே வா என்று சொல்லி மலை போல குவிந்த ஒரு செல்வத்தை கொடுத்து, இவ்வளவு செல்வம் உனக்கு கொடுத்திருக்கிறேன், இன்று மாலைக்குள் நீ என்ன செய்ய வேண்டும், இந்த செல்வங்கள் அனைத்தையும் கொடுத்து முடித்திருக்க வேண்டும் என்று சொன்னான். ரொம்ப மகிழ்ச்சி. அர்ஜுனன் தானும் ஒரு பெரிய கொடையாளி என்ற பட்டம் தனக்கு கிடைக்கும் என்ற ஒரு பெருமிதத்தோடு போய் என்ன செய்யறான், அந்த கொடைகளை, அவன் கொடுக்கப்பட்ட அந்த பொருட்களை வருகிற எல்லோருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து கொண்டே இருந்தான். வர்றவங்க எல்லாருக்கும் கொடுத்தான். மத்தியானம் ஆயிடுச்சு, கால்வாசி கூட கொடையை கொடுத்து முடிக்கவில்லை. மீண்டும் வருகிறவர்களுக்கெல்லாம் நிறைய நிறைய கொடுத்தான். கொடுத்து மாலை வந்த போது பாதி பொருட்கள், சூரியன் அஸ்தமித்த போது பாதி பொருட்களை கூட அவனால் கொடுத்து முடிக்கவில்லை. கிருஷ்ணன் கர்ணனை கூப்பிட்டான் அடுத்த நாள். கர்ணா, இந்த மலை போல செல்வத்தை உனக்கு கொடுக்கிறேன், நீ இன்று வா, இன்று இரவுக்குள், இன்று சூரியன் அஸ்தமிப்பதற்கு முன்பாக இவற்றை மக்களுக்கு கொடுத்து விட வேண்டும் என்று கிருஷ்ணன் சொன்னான். கர்ணன் அதை பற்றி ஒன்றும் சொல்லவில்லை. கர்ணன் நின்று கொண்டிருந்தான். ஒரு மனிதன் வந்தான். அந்த மனிதனை பார்த்து, அப்பா, உனக்கு இந்த சொத்தில், இந்த திரவியத்தில் பாதி பகுதியை உனக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னான். அவன் பாதியை வாங்கி கொண்டு போய்விட்டான். இன்னொருவன் வந்தான். இந்த இடப்பக்கத்தில் இருக்கிற பாதியை உனக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னான். அவனும் அதை வாங்கி கொண்டு போனான்.
ஒரு அரை மணி நேரத்திற்குள் கிருஷ்ணனிடம் வந்தான். கிருஷ்ணா, நீ கொடுத்த பொருட்களை எல்லாம் கொடுத்தாயிற்று என்று சொல்லி. கிருஷ்ணன் சிரித்தான். அர்ஜுனனை கூப்பிட்டு சொன்னான், யாருக்கு கொடை கொடுக்கிறோம் என்பதை நீ பார்த்து பார்த்து கொடுத்தாய். இவனுக்கு தகுதியா தகுதி இருக்கிறதா என்றெல்லாம் பார்த்தாய். இவனுக்கு கொடுக்கலாமா வேண்டாமா என்று பார்த்தாய். பார்த்தியா? கர்ணனை பார்த்தாயா? அவன் யாருக்கு தேவை என்று வருகிறானோ அவனுக்கு அப்படியே கொடுத்து விட்டான். அவனை தகுதி பார்த்தும் கொடுக்கவில்லை, அவன் யாரென்று பார்த்தும் கொடுக்கவில்லை. இதற்கு பேர்தான் கொடை. அதனால் தான் கர்ணன் கொடையாளி அப்படின்னு சொன்னான். அன்புக்குரியவர்களே, நிறைய நேரம் நம்முடைய பார்வையில், அந்த பார்வையில் தான் நம்முடைய கொடைகள் அல்லது நம்முடைய பிறர் அன்பு எல்லாம் தோற்று போகின்றன. நம்ம என்ன பார்வையில பார்க்கிறோம், என்ன மனநிலையில் பார்க்கிறோம், நாம் யாரை தேடுகிறோம், இதுதான் அங்க தவறுகள் நடப்பதற்கு காரணமாக இருக்கிறது. யார் தேவை என்று வருகிறார்களோ, யார் உதவி என்று வருகிறார்களோ அவர்களுக்கு நம்மால் கொடுக்க முடிகிறதா? அப்போதுதான் அது பிறர் அன்பு என்ற பணியில் சேர்கிறது. இங்கே ஒரு சிறிய ஒரு கதையை நாம் இங்க இன்னும் கொஞ்சம் ஆழமா சிந்திக்க போறோம். ஒரு கிராமத்தில் ஒரு ஷூ உருவாக்குகின்ற ஒரு தொழிலாளி, எ காப்லர், ஒரு கிராமத்தில் இருந்தான். அவனுடைய வேலை மற்றவர்களுக்கு ஷூ செய்து கொடுத்து அதில் வருகின்ற சிறிய வருமானத்தை கொண்டு அவன் தன்னுடைய வாழ்வை, தன்னுடைய பிழைப்பை நடத்தி கொண்டிருந்தான். ஆனால் அவன் மிக மிக கனிவானவன் என்று அந்த ஊருக்கே தெரியும். இரக்க குணமுடையவன், கனிவானவன், பிறர் மீது அன்பு கொண்டவன், பிறர் அன்பு பணியில் ஈடுபடுகிறவன். அப்படிப்பட்ட அந்த கனிவான இதயம் கொண்டவன் என்பது எல்லாருக்கும் தெரியும். அவனிடத்தில் பொருள் இல்லாவிட்டாலும் அவன் நிச்சயமாக தன் கனிவால் எதையாவது செய்ய வேண்டும் என்ற ஆர்வம் அவனுக்கு அதிகமாக இருந்தது. அந்த ஊரில் உள்ள மக்களினுடைய அந்த பாதரட்சைகளை அவன் அதை பழுது பார்ப்பது, பழுது நீக்குவது, புதிய புதிய காலணிகளை செய்வது, இதையெல்லாம் கொடுப்பது, இதுதான் அவனுடைய வேலை, அவனுடைய பணி. ஆனால் இவன் தனக்கு ஒரு முக்கியமான ஒரு கொள்கையை வைத்திருந்தான். ஆண்டுதோறும் அந்த குளிர்காலத்தில் இவன் ஒரு அழகான ஷூ ஒன்று செய்து பத்திரமாக வைத்திருப்பான். அந்த ஆண்டில் யாராவது வழிப்போக்கர்கள் வருகிறார்களோ, அந்த வழிப்போக்கர்கள் யார் தேவையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த புதிய ஷூவை கொடுத்து விடுவான்.
அப்படி அந்த ஆண்டு அவன் ஒரு அழகான ஷூவை செய்து வைத்திருந்தான். ஆனால் ஊரில் உள்ள மக்கள் எல்லாம் சொல்வார்கள், இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்கிறாயே, உனக்கே பணம் இல்லை, நீ ஏன் இதை சும்மா கொடுக்கணும், அதை விற்று விட்டால் உனக்கு பெரும் பணம் கிடைக்கும் அல்லவா, அதை கொண்டு வாழலாமே என்று சொல்வார்கள். நீயோ ஏழை என்று சொல்வார்கள். ஆனால் இவன் சொல்வான், நான் ஏழையாக இருக்கலாம், ஆனால் என் மனம் பெரியதாக இருக்கிறது, யாருக்காவது கொடுக்க வேண்டும் என்று என் மனம் சொல்கிறது அப்படின்னு சொல்வான். ஆனால் இந்த அழகான ஷூவை இவன் செய்து வைத்த போது ஒரு அந்த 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 குளிர்காலத்தில் ஒரு சிறுவன் அந்த ஊருக்கு வந்தான். குளிரால் நடுங்கிக் கொண்டு மிகவும் பரிதாபமான ஒரு நிலையில் அந்த சிறுவன் அங்கு வந்தான். அவனை பார்த்து அந்த காப்லர் தாமஸுக்கு இரக்கம் வந்தது. மிகுந்த இரக்கப்பட்டு அவனை தன்னுடைய இருந்த பழைய ஆடைகளை கொண்டு அவனெல்லாம் நல்லா துடைத்து, அவன் பாதங்களை எல்லாம் துடைத்து, தான் வைத்திருந்த அந்த புதிய காலணியை அவனுக்கு போட்டு, ஷூவை அவனுக்கு காலணியை போட்டு, அவனை கொஞ்சம் பத்திரமாக அந்த அவனுடைய குளிர் நீங்குவதற்காக அங்கே அவனை வந்து அனல் காய வைத்தான். அனல்ல போய் அவனை வந்து அனல் காய வைக்கிறான். அனல் காய வைத்து அவனுக்கு ஹாட்டா சூப் கொடுத்து அவனை மீண்டும் புதுப்பித்து அவனுடைய பயணத்தை தொடர்வதற்கு அவனுக்கு உதவி செய்கிறான். மக்கள் எல்லாம் வந்து, இவ்வளவு நல்ல ஷூவனை தச்ச, அதை நீ இந்த ஏழைக்கு கொடுத்து விட்டாயே என்று சொல்கிறார்கள். அவன் சிரித்து கொண்டே சொல்வான், இதை கொடுத்தாலும் எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது, ஆனால் இதை கொடுத்து விட்டதற்காக நான் ஒன்றும் இழந்து விடவில்லை என்று சொல்வான். அப்போது மக்கள் எல்லாம் மீண்டும் சொல்வார்கள், இதனால் உனக்கு என்ன கிடைக்கிறது என்று. அவன் சொல்வான், நான் மகிழ்ச்சியோடு இருக்கிறேன், நிறைவோடு இருக்கிறேன். இந்த மக்கள் உனக்கு நன்றி பாராட்டப் போகிறார்களா என்று கூட கேட்பார்கள். நான் நன்றியை எதிர்பார்க்கவில்லை, நன்றி வர வேண்டும் என்றும் எதிர்பார்க்கவில்லை என்று சொல்வான். ஒரு நாள் இந்த காப்லர் வந்து இறந்து போனான். இறந்து போன போது அந்த காப்லருக்கு சொந்த பந்தங்கள் யாரும் இல்லை. ஆனால் கூட்டம் கூட்டமாக ஏராளமான மக்கள் வந்தார்கள். அவர்கள் எல்லோரும் இந்த காப்லர் தங்களுடைய வேதனையில் தங்களுக்கு எப்படி உதவினான் என்பதை பற்றி எல்லோரிடமும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். இவனுடைய கல்லறையில் அவர்கள் இப்படி எழுதி வைத்தார்கள், இங்கே ஒரு அன்பான மனிதன் உறங்குகிறான் என்று. அதற்கு அடியில் அது பக்கத்தில் ஒரு ஜோடி ஷூவையும் வைத்துவிட்டு அவர்கள் சென்றார்கள்.
அன்புக்குரியவர்களே, அன்பு என்பது, பிறர் அன்பு என்பது ஒருவேளை அந்த நேரத்தில் நமக்கு பிரதிபலன் எதுவும் கிடைக்காமல் கூட இருக்கலாம். ஆனால் இந்த அன்பு மற்றவர்களை நிச்சயமாக சென்றடைகிறது. மற்றவர்களின் இதயத்தில் அது தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. அது அவர்களில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. மற்றவர்களுக்கு வாழ்வை கொடுக்கிறது, மலர்ச்சியை கொடுக்கிறது, வளர்ச்சியை கொடுக்கிறது. அதுதான் இந்த பிறரன்பினுடைய தாரக மந்திரம். இந்த அன்பு மற்றவர்களை உயிர்ப்பிக்கிறது, மற்றவர்களை வாழ்விக்கிறது, அந்த அவர்களுடைய அந்த வேதனையிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறது. இப்படிப்பட்ட பிறரன்பு பணியை நாம் நமதாக்கி கொண்டிருக்கிறோமா என்று நாம் யோசித்து பார்ப்போம். நமக்கு எப்பொழுதும் மற்றவர்கள் மட்டில் கரிசனையும் இரக்கமும் வருகிறதா என்று நம்மை கேட்டு பார்ப்போம். அடுத்தவர் துன்பத்தை பார்த்த உடனே நெகிழ்ந்து போகிறோமா என்று பார்ப்போம். இது தமிழர்களுடைய மிக முக்கியமான பண்பாடு என்பதையும் நாம் மறந்துவிடக்கூடாது. வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்றார் வள்ளலார், இல்லையா? அதனால அப்படி வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன அந்த தமிழ் பாரம்பரியத்திலிருந்து வந்திருக்கிற நாம், அதுவும் இந்த அடைக்கல அன்னை சபையின் உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய நாம், வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடுகிறோமா என்ற கேள்வியோடு இன்றைய அந்த பிறரன்பு பணியை நாம் ஆய்வு செய்வோம். உங்கள் அனைவருக்கும் என் அன்பு கலந்த நல்வாழ்த்துக்கள்.